Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Mallika Badrinath. இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது ஒரு ஸ்வீட்டுங்க, புட்டரிசி ஹல்வா. புட்டரிசியில் வந்து நம்ம புட்டு தான் பண்ணுவோம், கார புட்டு பண்ணுவோம், ஸ்வீட் புட்டு பண்ணுவோம். இது வந்து ஹல்வா மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப நல்லா வந்தது. இது எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சிகப்பு புட்டரிசி மாவுங்க. இது பாருங்கள், கோர்ஸாக இருக்குது. ஆல்ரெடி வந்து இது வந்து வறுத்து வச்சுருக்காங்க, அதனால வந்து இது அப்படியே நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து அரை கப் அளவு எடுத்திருக்கேன். அரை கப்பு இது எடுத்தாக்கா 1.5 கப் அளவு தேங்காய் பால், அதாவது 3 மடங்கு. ஒரு கப் எடுத்திங்கன்னா 3 பங்கு. அரை கப்புங்கிறப்ப 1.5 கப்பு நெய் நமக்கு தேவைப்படும் அளவு. இங்கே வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து வெள்ளை சர்க்கரை. இது வந்து ஃபைனாக இருக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறாங்க. இது அரை கப் எடுத்துட்டிங்கன்னா இது அரை கப்பு போடலாம். கூடுதலாக சுவை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3/4 கப்பு கூட போடலாம். தேவையான அளவு முந்திரி பருப்பு. இங்கே நான் எடுத்து வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏலக்காய், பட்டை, கிராம்பு, சுக்குத்தூள் எல்லாமே கலந்து ஒரே இதில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கிறேங்க. ஹல்வா அப்படிங்கிறப்ப நம்ம வந்து முந்திரி பருப்பை வறுக்கிறதுக்காக இந்த நெய் போடுறேன். இதில் முந்திரி பருப்பை சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இதை இந்த கிண்ணத்தில் எடுத்துறேன். இப்போ இதில் வந்து இந்த புட்டரிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் பாருங்கள், நல்ல குருணையாக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை சேர்த்துக்கிறேன். சம அளவு போடலாம், இல்லை கொஞ்சம் குறைச்சி கூட போடலாங்க. நாட்டு சர்க்கரை போடுறேன் நான். இதோட வந்து தேங்காய் பால் கட்டி தட்டாமல் கரைச்சிக்கலாம். இது நம்ம வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம இதில் போட்டோம்னாக்கா நம்மளுக்கு கொஞ்சம் கட்டி தட்டாமல் ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கரைச்சிக்கிறேன். இது ஆல்ரெடி வந்து வறுத்த அரிசி தாங்க, அதனால வந்து அப்படியே பண்ணலாம். இப்போ இந்த கரைச்சதை வந்து இந்த பேனில் சேர்த்துக்கிறேங்க. இந்த குருணையாக இருக்குது பாருங்கள், அது வெந்ததுனாக்கா அப்புறம் வந்து நல்லா குருணை குருணையாக அப்படியே தெரியும். இதில் சேர்த்த பிறகு இதை ஆன் பண்ணுறேன். நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கெட்டிப்படுங்க. நம்மளுக்கு வந்து எப்போ வந்து அது ஒட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கோ அப்போ வந்து நம்ம நெய் சேர்க்கலாம். நான்ஸ்டிக்லன்னா அவ்வளோ சீக்கிரம் ஒட்டாது. நம்ம ஆனால் கொஞ்சம் ஒரு ஷைன் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்து கொஞ்சம் கெட்டிப்பட்டதுக்கப்புறம் சேர்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இதில் நான் எடுத்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சுக்குத்தூள், நம்ம விருப்பப்பட்ட நட்மெக் ஜாதிக்காய் தூளும் போடலாங்க. இது ஒரு தனி ருசியை கொடுக்கும், அதை சேர்த்துக்கிறேன்.
இதுக்குன்னு ஒரு தனி மணம் இருக்குது. அந்த பட்டையும் சேர்றப்போ அந்த டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு கெட்டிப்பட்டிருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த ஹல்வா. இப்போல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப குவிக் ரெசிபிஸ் தான் நான் தேர்ந்தெடுத்துருக்குறேங்க. எல்லாருமே வந்து செய்கிறதுக்கு பொறுமை கிடையாது. பலருக்கும் வந்து எவ்வளோ சீக்கிரம் கிச்சனில் வேலை முடிச்சு வரணுமோ அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப சுலபமாக்கியாச்சு பழைய காலத்து ரெசிபியை. அதை செய்கிற மெத்தடும் எவ்வளோ சுலபமாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம சொல்லி கொடுக்கறது. பாருங்க, எவ்வளோ சீக்கிரம் அது கெட்டிப்பட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் போதுமானது. அந்த ஹல்வா கன்சிஸ்டன்சி வந்துடும். பார்க்கறதுக்கு வந்து அந்த கசகசா ஹல்வா மாதிரியே இருக்குங்க. டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கும். நான் வந்து நாட்டு சர்க்கரை சொல்கிறப்ப பல பேர் வந்து வெல்லம் தானே சர்க்கரை அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாதுங்க. இது வந்து பனஞ்சர்க்கரை. பனை வெல்லம் இருக்குது, பனஞ்சர்க்கரை இருக்குது, கருப்பட்டி இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நம்ம நாட்டில். நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ரௌன் கலராக இருக்கிறத நம்ம யூஸ் பண்ணோம்னாக்கா அது வந்து ப்ளீச் பண்ணலை. அதனால வந்து நம்ம சுகருக்கு இருக்கிற குவாலிட்டிஸ் இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு கலர் வந்து டார்க் கலராக கிடைக்கும். பி காம்ப்ளெக்ஸும் இரும்பு சத்தும் அதில் நம்மளுக்கு கூடுதலாக கிடைக்கும். இப்போ இந்த ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை அணைச்சிடுறேன். பாருங்கள், ஒரு ஷைன் வந்துருச்சு. இவ்வளோதான், 5 நிமிஷத்தில் முடிச்சிடலாம் இந்த வேலையை. மிக சுவையான வித்தியாசமான புட்டரிசி ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதனுடைய நியூட்ரிஷனல் இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதாவது நம்ம ரெகுலர் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பொதுவாக வந்து ஸ்டார்ச் தான் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். அதில் மற்றபடி வந்து சத்துக்கள் அப்படிங்கிறப்ப நம்ம பாலிஷ் பண்ணுறப்ப நிறைய போயிடுது. நெல்லில் இருக்கிற சத்துக்கள் வந்து முழுதும் கிடைக்காது. நம்ம வந்து அது மேலே நெல் உமியை நீக்கிறப்போ அது கீழ்பகுதி ஜெர்ம் போர்ஷன் சொல்லுவாங்க. அதில் தான் வந்து முக்கியமாக பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் எல்லாம் வந்து அந்த விதை பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இருக்கும். அதை வந்து நம்ம அந்த மேலே நெல் உமியை நீக்கிறப்போ அந்த பகுதி போயிடும். அதுக்கப்புறம் மேலே வந்து ரெட் கலராக இருக்கும், அதுதான் வந்து அடுத்த பகுதி. அந்த அடுத்த பகுதி வந்து பாலிஷ் பண்ணுறப்ப போயிடும். அதில் தான் முக்கியமாக பி காம்ப்ளெக்ஸ் அந்த சத்துக்கள் எல்லாம் இருக்குது. கைக்கூத்தல் அரிசியில் நம்மளுக்கு ஓரளவு கிடைக்கும். ஆனால் இது சிகப்பு அரிசிங்கிறப்ப இந்த அரிசியே வந்து சிவப்பு கலரில் இருக்கும். அதனால அது வந்து முழுமையாக உள்ள வரைக்கும் சத்துக்கள் இருக்கும். புட்டு வந்து எதனால அந்த காலத்துலேருந்து கேரளாலெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதில் இருக்கிற சத்துக்கள். அதுவும் சிகப்பரிசி தான் அவங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க, கைக்கூத்தல் அரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதில் தான் நம்மளுக்கு வந்து முக்கியமான பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின் கிடைக்குது, இரும்பு சத்து கிடைக்குது, நார்ச்சத்து கிடைக்குது. எல்லா சத்துக்களுமே வந்து ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும். ரெகுலர் ரைஸுக்கும் இதுக்கும் அதுதான் வித்தியாசங்க. புட்டு அப்படிங்கிறப்ப அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்போ அந்த அரிசியை வந்து அதாவது ஊற வச்சு கொஞ்சம் நிழல்ல உலர்த்திட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணுறப்ப அதனுடைய தன்மை ஓரளவுக்கு மாற்றப்படும். அந்த நல்ல ஒரு மணம் கிடைக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இது குருணையாக உடச்சி இருக்கிறப்ப அது வந்து நம்ம சுலபமாக வெந்துடும். நம்மளுக்கு வந்து அதிக நேரம் எடுக்காது. அதே நேரம் கூடுதலாக சத்துக்களும் கிடைக்கும், நம்மளுக்கு ருசியும் கூடுதலாக கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சேர்த்துருக்கிற அந்த மசாலா சாமான்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமான சுவையை கொடுக்கும். எல்லாருக்குமே மிகவும் பிடிக்கும். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.